ஹலோ மக்களே, குட்டியாக ஒரு மினி விலாக் வந்து பார்க்கலாமா? ஸோ இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக நெத்திலி கருவாடு தொக்கு செஞ்சு சாப்பிடணும்னு ஆசையாக இருந்தது. அதனால் வந்து இன்றைக்கி வந்து எப்படியோ ஒரு வழியாக பண்ணிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக வந்து வந்திருந்தது. இது வந்து இன்றைக்கி காலையில் பழைய சாப்பாடு தான், அதோடு வந்து தொட்டுக்கிறதுக்கு இதோடு வச்சு நான் சாப்பிட்டேன். ஸோ உங்களுக்கு வந்து இந்த நெத்திலி கருவாடு தொக்கு வேணும்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேவா, ரெசிபின்னு சொல்லிவிட்டு. அதுக்கப்புறம் எங்கள் ஏரியாவில் வந்து சூப்பராக மழை பெஞ்சுது. எங்கள் ஏரியா வந்து தேரிக்காடா, ஸோ எப்பயுமே பயங்கரமாக வந்து வெயில் அடிக்கும். ஆனால் இந்த மழை டைமில் மட்டும்தான் வந்து கொஞ்சம் இந்த சில்னஸை வந்து பார்க்க முடியும். ஸோ அதனால் மழை பெஞ்சதெல்லாம் நல்லா அப்படியே ரசித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா லன்ச் செய்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ வீக்லி ஒன்ஸ் வந்து கீரை சாப்பிடணும் அப்படின்னு முடிவு பண்ணனால இந்த வாரம் என்ன கீரை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வந்து பொன்னாங்கண்ணி கீரை. இது வந்து நல்ல பாடி வந்து கூல் பண்ணும். ஸோ இன்றைக்கி வந்து சிம்பிளான ஒரு லன்ச் மெனு தான். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பொன்னாங்கண்ணி கீரை கூட்டு, அப்புறமா அவிச்ச முட்டை, இது கடையில் வாங்கின சிப்ஸ் தான். அதுக்கப்புறம் நிறைய காய்கறி போட்டு வந்து சாம்பார். ஸோ சிம்பிளாக வந்து லன்ச் விலாக் வந்து முடிச்சிட்டோம். நான் எப்போல்லாம் வந்து என்னோடய டயட்டில் வந்து சுகர் கட் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறனோ அப்போல்லாம் சோதனையாட்டு நான் சொல்லியிருக்கேன்ல, எங்கள் நேபர் ஆண்டி எங்கே போனாலும் வந்து எனக்கு ஏதாவது வாங்கிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க வந்து இன்றைக்கி திருநெல்வேலி போயிருந்தாங்களா, எனக்கு வந்து கேக் வாங்கிட்டு வந்துட்டாங்க. என்னடா இது சோதனை அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. நானும் இன்றைக்கி கேக்குனா ரொம்ப பிடிக்குமா, ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டு விட்டேன். அதுக்கப்புறம் மழை பெஞ்சதில்ல, அதுக்கப்புறம் மழை பெஞ்சாலே நமக்கு இந்த பஜ்ஜி இதெல்லாம் சாப்பிடணும் பயங்கரமாக வந்து கிரேவிங்ஸ் ஆகிடும். ஸோ இன்றைக்கி பஜ்ஜி தான் செஞ்சுருக்கேன். அதுவும் டீ கடை ஸ்டைலில். நான் ரெசிபி வேறு அப்லோட் பண்ணியிருக்கேன். அல்காரிதம் புஷ் ஆகாமல் வெறும் இருபது வியூ தான் போயிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ வந்து செக் பண்ணி பாருங்கள், பஜ்ஜியோட வீடியோ, ஓகேவா? கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன்.